நாவரசு பேராசிரியர் வாசு சசிகுமார் அவர்களை அழைக்கிறேன். அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? ஜாலியாக இருக்கணும், அதான் மேட்ரு அப்படின்றாரு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
விழிக்கட்டும் விழிகள், விடியட்டும் இரவு, முழங்கட்டும் வெற்றியின் குரல், மலரட்டும் மாற்றங்கள், சரியட்டும் சவால், சாகட்டும் சங்கடங்கள், வாழட்டும் தமிழ், சிறக்கட்டும் உங்கள் புகழ். புதிதாய் பிறந்த புத்தாண்டு குழந்தையை, புதிதாய் பிறந்த புத்தாண்டு குழந்தையை அன்பாய் வளர்த்து அர்த்தமுள்ளதாக்குவோம், அன்பாய் வளர்த்து அர்த்தமுள்ளதாக்குவோம். உலகமெல்லாம் வியாபித்திருக்கும் வசந்த் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அழகிலே விரிந்த நெற்றி எங்கள் நடுவர், அழகிலே விரிந்த நெற்றி, அறிவிலே முதிர்ந்த தோற்றம், விழியிலே அன்பு தேக்கம், விழிப்பிலே பாசத்தாக்கம், மொழியிலே தோய்ந்த நெஞ்சம், முத்தமிழ் நாவில் கொஞ்சும் எங்கள் பட்டிமன்ற நடுவர், பட்டிமன்ற தாரகை, தமிழ் மேனகை சகோதரி அவர்களுக்கு அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல். அப்புறம் எங்க சண்முகம் வந்தார். நல்லா நீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நாம இருக்கிறது மயிலாடுதுறையில. எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்மளை இந்த பூமி என்ன பண்ணும்? காப்பாத்தி விட்டுரும். 2 நாள் மழை பெஞ்சாலே தாங்காத ஊர்லேருந்து வந்து என்னம்மா இதான் கொஞ்சம் நியாயம் வேணாம்? என்னங்க பேச வந்திருக்கீங்க நீங்க? நீங்க சொல்றதுக்கு மட்டும் நான் சொல்லிட்டு உட்காந்துக்கிறேன். எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். எங்க ஊர்ல விவசாய ஊருங்க இது. நம்ம ஊரு விவசாய பூமி. மழை பெய்யும், முதல் நாள் மழை பெய்யும், ரெண்டாவது நாளும் மழை பெய்யும், மூணாவது நாள் விவசாயி நினைப்பான், என் வீட்டு கூரை ஒழுகுமே நினைப்பான். இருந்தாலும் வருண பகவான வேண்டுவான், 4 நாள் இல்லடா 40 நாள் மழை பெஞ்சாதான்டா என்னுடைய விவசாயம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய பூமி இந்த பூமி. ஆனா நீங்க 2 நாள் மழை பெஞ்சாலே தாங்காத ஊர்ல ஐயோ மழையா, rain rain go away, rain rain go away. இதுலங்க போன வாரம் டிவியில அவர் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பச்சை சட்டை என்ன விளம்பரம் தெரியுமா?
அவர் பச்சை சட்டை இல்லைங்க, அவர் பச்சை தமிழன், அதுக்காக பச்சை சட்டை.
அற்புதமான இடம், வாசல்ல நின்னுகிட்டு அற்புதமான இடம், அழகான இடம், 20 நிமிஷத்துல ஏர்போர்ட் போயிடலாம், 10 நிமிஷத்துல ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம், 25 நிமிஷத்துல ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ஏயா 2 நாள் மழை பெஞ்சா நடுத்தருவுக்கு போயிடலான்னு சொன்னியா நீ?
நாங்க உண்மையை பேச வந்திருக்கோம். நான் ஒரு 10 விஷயங்களை வரிசைக்கா சொல்றேன். உண்மை அப்படின்னா உங்க நெஞ்சில கையை வச்சுட்டு கையை தட்டுங்க. முன்னோர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமாமா? நேர்மை தவறாமல் வாழ்ந்தால் அது முன்னோர் வாழ்ந்த வாழ்க்கை. நேரத்திற்கு தகுந்தார் போல் வாழ்ந்தால் அது நாம் வாழும் வாழ்க்கை.
1 ஒரு பாயிண்ட்டு அங்கே போயிடுச்சு.
அனுபவித்து வாழ்ந்தால் அது முன்னோர் வாழ்ந்த வாழ்க்கை. அனுசரித்து வாழ்ந்தால் அது நாம் வாழும் வாழ்க்கை. வியர்வை வர வரைக்கும் ஒரு குழந்தை விளையாடுச்சுன்னா அது முன்னோர் வாழ்ந்த வாழ்க்கை. பேட்டரி தீர்ற வரைக்கும் விளையாண்டா அது நாம வாழும் வாழ்க்கை. நல்லா நீங்க எளிமையா புரிஞ்சுக்கணும். முன்னெல்லாம் அந்த காலத்துலமா கல்யாணம் பண்றது ஈஸி, ஆனா விவாகரத்து பெறுவது கடினம். ஆனா இன்னைக்கு கல்யாணம் பண்றது கஷ்டம், விவாகரத்து பண்றது ஈஸி. அன்று பெற்றோர்கள் சொன்னதை பிள்ளைகள் கேட்டார்கள், இன்று பிள்ளைகள் சொல்வதை பெற்றோர்கள் கேட்கிறார்கள். அன்று குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஒருத்த சம்பாதிச்சான்னா போதும், இன்னைக்கு குடும்பமே சம்பாதிக்குது, மாச கடைசியில தவிக்குது. அன்றைய பெண்கள் வாசல்ல கோலம் போட்டுச்சு, இன்றைய பெண்கள் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுது.
இதுக்கெல்லாம் நாங்கள் கைத்தட்ட மாட்டோம்.
அன்று முகம் பார்த்து பேசும் நண்பர்கள் அதிகம், இன்று முகநூல் நண்பர்கள் தான் அதிகம். மறந்துடாதீங்க. அன்று உணவே நமக்கு மருந்தாக இருந்தது, இன்று மருந்துதான் நமக்கு உணவாக மாறிக்கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க சண்முகம். எளிமையா சொல்லட்டுமா? எளிமையா சொல்லட்டுமா? நல்ல ஒரு வார்த்தை, மன்னித்தல் என்கின்ற பெருங்குணம் அன்றைய முன்னோர்களிடம் இருந்தது. ஒருத்தன் தவறு பண்ணிட்டான்னா அவனை மன்னிச்சிருவான், அப்பதான் அவன் திருந்துவான்னு நினைச்சா முன்னோர்கள். இன்னைக்கு ஒருத்தன் தவறு பண்ணிட்டான்னா அவனை பழிவாங்க வேண்டும் என்கின்ற வன்மம் தலைவிரித்தாடுகிறது. மறந்துடாதீங்க சார். எது மன நிறைவான வாழ்க்கை? தலைப்பை விட்டுட்டு 4 பாட்டு பாடிட்டு போயிட்டா நல்லா பேசிட்டதா அர்த்தமா? எங்க கலைமகள் பிள்ளைங்களை நீங்க ஏமாளின்னு நினைச்சிட்டே இருக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், எது மன நிறைவான வாழ்க்கை? காலார நடக்கணும், வயிறார சாப்பிடணும், மனசார சிரிக்கணும், கண்ணார தூங்கணும். இது நடக்குதா இன்னைக்கு? எவனாவது கண்ணார தூங்கி இருக்கிறானா? அன்னைக்கு ஒரு அம்மா தூங்கிட்டு இருக்குது, ஒரு வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்கிறாரு. மனைவி வந்து எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அவன் அப்படியே எந்திரிச்சு பயந்து போய் எந்திரிச்சான். என்னம்மா எதுக்குமா எழுப்புனேன்னா, தூக்க மாத்திரை போடாம தூங்கிட்டு இருக்கிறீங்க எங்குது.
ஏங்க, என்னைக்காவது நான் கேட்கிறேன், மனசார சிரிச்சிருக்கீங்களா? எப்பயாவது ஒரு தடவை சிரிச்சுட்டு சொல்லுவோம், அப்பா ரொம்ப நாளாச்சுடா மனசார சிரிச்சு. இன்னைக்கு சிரிப்பு என்பது போட்டோ எடுக்கும் போது மட்டும் என்று மாத்தி வச்சிருக்கீங்களே, இது என்ன உங்களுடைய வாழ்க்கை? அன்னைக்கு எப்ப தெரியுமா வாழ்ந்தான்? காலார நடந்தான், வயிறார சாப்பிட்டான், மனசார சிரிச்சான், கண்ணார தூங்குனான். அதுதான் சார் மன நிறைவான வாழ்க்கை. நான் எளிமையா சொல்றேன், நிம்மதியான வாழ்க்கை என்பது எது தெரியுமா? ஓடி ஆடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது அல்ல, இருப்பதை வைத்துக் கொண்டு நோயில்லாமல் வாழ்கிறோமே, அதுதான் நிம்மதியான வாழ்க்கை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், நம்ம சண்முகத்துக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஆடி கார்ல போறது நல்ல வாழ்க்கை இல்லைங்க, ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்கிறது தான் நல்ல வாழ்க்கை. அன்னைக்கெல்லாம் வீட்டில் மருத்துவச்சி வந்து பாட்டி வீட்டில் மருத்துவம் பார்த்தா குழந்தை பிறந்துச்சு, அதனால பாட்டி வீட்டுக்கு போனான். இன்னைக்கு பூரா குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் பிறக்குது, அதனால தான் சாவர வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறான். சார் எளிமையாக நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் ஏற்றுப்பீங்க. முன்னோர்கிட்ட இருந்த ஒரு அற்புதமான குணம் என்ன தெரியுமா சார்? விருந்தோம்பல் பண்பு சார். விருந்தோம்பல் பண்பு இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு சார். என்னுடைய தமிழ் பாட்டன் அதிவீரராம பாண்டியன் ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வரான்னா வந்துட்டு அவன் திரும்ப போற வரைக்கும் அவனை எப்படி உபசரிக்கணும்னு 9 படிநிலைகளை வகுத்தான் சார். ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரான், விருந்தினனாக ஒருவன் வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வந்துட்டா எதிரில் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கள், வருகை என உரைத்தல், எழுதல், முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்ற அவன் அருகுற இருத்தல், போமெனில் நான் போறேன் அப்படின்னா பின் செல்வதாதல், பரிந்து நன்முகமன் வளங்கள் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பேன்னு என் பாட்டன் சொன்னான். காதல் என்ற வார்த்தை கண்ணியம் தவறிவிட்டது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு ஒருத்தன் ஒரு கவிதை எழுதியிருக்கான் சார், ஒரு பொண்ணு கொடுக்கறதுக்கு. எனக்கு அதை பார்த்தோன்னா பயங்கர கோபம். அன்பே உன்னை கோழி கூவி எழுப்ப விடாமல், எப்படி எழுதியிருக்கான் பாருங்க, உன்னை கோழி கூவி எழுப்ப விடாமல் கூவும் கோழியை குழம்பு வைத்து எழுப்பும் கணவனாக நான் இருப்பேன். அட பாவி பயல, செத்தது கோழி இல்லை சார், காதல். செத்தது கோழி இல்லை, அதை ஞாபகம் வச்சுங்க நீங்க முதல்ல. எளிமையான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சுக்கிறேன், நல்ல மன்றம்ங்கிறதுனால ஒரே ஒரு செய்தியோட நான் முடிச்சுக்கிறேன். அந்த காலத்தில் சார், இன்னைக்கு நம்ம பசங்களை 2 பேர் டூர் போகிறான்னு வச்சுங்களேன், உங்க நம்ம பசங்க போவாங்க. அப்பங்காரன் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கான் சார். போயிட்டு நம்ம புள்ள நல்லபடியாக வரணுமேனு இவன் எவன் கூட சேர்ந்து என்ன வீணா போக போறானோ, எப்படி இருக்க போறானோ அப்படின்னு புரியாத ஒரு புதிரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறான் சார். ஒரு நட்பு, நல்ல நட்பு இன்னைக்கு இல்லை சார். ஆனால் அந்த காலத்தில் நல்ல நட்பு இருந்துச்சு. அன்னைக்கும் ஆன்மீகவாதிகள் இருந்தாங்க, நாத்திகவாதிகள் இருந்தாங்க. பெரியார் முழுக்க முழுக்க நாத்திகவாதி, நமக்கு தெரியும். திருவிக்க முழுக்க முழுக்க பக்திவாதி, ஆன்மீகவாதி. ஆனா ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய ஒரு நட்பு இருந்துச்சு.
திருவிக்க பெரியாருடைய வீட்டிற்கு போயிருக்கிறார், தங்குறார். மறுநாள் காலையில குளிச்சுட்டு குளியலறையிலிருந்து வெளியில வரார். பெரியார் என்ன பண்ணார்னா, ஒரு கையில திருநீரும் ஒரு கையில குங்குமத்தையும் எடுத்து வச்சுட்டு வாசல் அப்படின்னு நிற்கிறார், குளியலறை வாசல்ல. திருவிக்க பார்த்தவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன உங்க வீட்டுல ஏது திருநீரும் குங்குமமும்? எங்க வீட்டுல கிடையாதுப்பா, ஆனா என்னுடைய நண்பன் உபயோகிப்பான் என்று தெரிந்தவுடன் நான் போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதனாலதான் அவர் பெரியார். அந்த நட்பு இன்னைக்கு இல்லை என்பதுதான் சார். இன்னைக்கும் ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள், நாத்திகவாதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கருத்து பரிமாற்றம் இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நான் உங்களுடைய அறிவியல் வளர்ச்சிக்கே வரேன். காலையில எழுப்பணுமா? எனக்கு அப்பா வேணாம், அலாரம் ஆப் இருக்கு. நடைபயிற்சி போகணுமா? எனக்கு நண்பன் வேணாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கு. சமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு அம்மா வேணாம், ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்கு. பயணம் செய்யறதுக்கு எனக்கு பேருந்து வேணாம், ஊபர் இருக்கு, ஓலா இருக்கு. விலாசம் கேட்கறதுக்கு டீ கடைக்காரன் எனக்கு வேணாம், கூகுள் மேப் இருக்கு. மல்லிகை பொருள் வாங்கணுமா? செட்டியார் கடை, அண்ணாச்சி கடை, நாடார் கடை எனக்கு வேணாம், பிக் பாஸ்கெட் இருக்கு. துணிமணி வாங்கணுமா? கடத்தருலாம் போக மாட்டேன், அமேசான் இருக்கு, பிளிப்கார்ட் இருக்கு. நேரில் சிரிச்சு பேசணுமா? எனக்கு எந்த உறவும் வேணாம், வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு. கையில் பணம் வேணுமா? பேடிஎம் இருக்கு, கிரெடிட் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கு. இதெல்லாம் என்ன தெரியுமா? ஆப். இதெல்லாம் ஆப் இல்லைங்க, உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட ஆப்பு என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் புதிதாய் பிறந்த புத்தாண்டு குழந்தையை, மீண்டும் சொல்கிறேன், புதிதாய் பிறந்த புத்தாண்டு குழந்தையை அன்பாய் வளர்த்து அர்த்தமுள்ளதாக்குவோம். நன்றி, நல்வணக்கம்.